இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோங்க. ஹெவி மசாலா இல்லாமல் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு டக்குன்னு செய்யலாம். இந்த வறுவல் ரெசிபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. பக்கத்துலேயே இந்த கலரை கவனித்து பார்க்காம டக்குன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். அப்பப்போ மட்டும் நம்ம இதை வந்து கலந்து கொடுத்தா போதும். இந்த வறுவல் ரெசிபி சூப்பராக இருக்கும். எப்படி நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ந மூணு டைம் நல்லா கழுவிட்டு இப்படி தண்ணியை வடிக வடிகிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம எந்த பாத்திரத்தில் சிக்கன் வறுவல் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதுலேயே நாம் மசாலும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் சில் வந்து சும்மா கொஞ்சமாக பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். இது வந்து ஆப்ஷன், தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நாலு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். மசாலாவும் மசாலா வந்து சிக்கனில் நல்லா கோட் ஆகணும், அது மாதிரி கலந்து கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வந்து சிக்கன் வந்து எல்லா மசாலாவும் நல்லா கோட் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்தாச்சு. சிக்கனை சிக்கனை விட வந்து வெங்காயம் அதிகமாக இருக்க மாதிரி சேர்த்தாதான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம்.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல் சிம் வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி சிம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் தான் நம்ம சிம்மில் வச்சோம். எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம தண்ணியோ எண்ணெயோ விட தேவையில்ல. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த மூணு ஸ்பூன் எண்ணெய் தான். இது சிக்கன்லேருந்தே தண்ணி வரும், அதில் வெங்காயத்துலேருந்தும் தண்ணி வரும். அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. இது நல்லா அப்பப்போ கலந்து கொடுத்துட்டு சிம்மிலேயே வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மறுபடிக்கும் மூடி போட்டு மூடி நம்ம அப்பப்போ இதை ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்துடணும். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னால் கொத்தமல்லி எல்லாம் தூவிடலாம். இப்போ கொத்தமல்லி தலையை தூவிட்டு இது ஒரு வாட்டி கலந்துக்கிட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.